Hi friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த vlog வந்து மண்டே எதுவுமே எடுத்ததுங்க. கோகுலாஷ்டமி அன்னைக்கு எடுத்தது. எங்கள் ஏரியா குட்டீஸு, எங்கள் வீட்டு குட்டீஸ் எல்லாம் வந்து எக்க- எப்படி மேக்கப் பண்ணியிருக்காங்க அப்படின்றத அந்த வீடியோவில் போய் பார்க்க போகிறோம். சரி வாங்க, vlog continue பண்ணி பார்க்கலாம். மண்டே எதுவும் வந்து ஸ்கூலு வந்து லீவ் விட்டுருந்தாங்க. எல்லா குழந்தைகளுக்கும் வந்து கிருஷ்ண ஜெயந்தி வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். உங்கள் வீட்லேயும் உங்கள் குட்டீஸ்க்கெல்லாம் வந்து மேக்கப்லாம் போட்டிருந்தீங்களா என்ன அப்படின்றத மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் காலையிலே வந்து மேக்கப்லாம் போட்டு விடலை, ஈவினிங்க்கு மேலே தான் வந்து போட்டேன். காலையில் அந்த அன்னைக்கு வந்து கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சு, எந்திரிச்சதே நான் லேட்டு. மணிக்கு மட்டும் டிஃபன் செஞ்சு கொடுத்து அவருக்கு மட்டும் அனுப்பிவிட்டேன். லஞ்ச் கூட அவருக்கு நான் ரெடி பண்ணலை.
ஏய், என்ன பண்ற? என்ன பண்ற?
ஏ,
கோழி எப்படி கூவுது? சே- சேவல் எப்படி கூவும்?
பாம்பு தின்னுது.
பாம்பு தின்னுதா? பாம்பு தின்றுச்சா?
பல்லா இன்னும் பல்லு விளக்கல என்ன? நீ விளக்கு.
யார் யார் விளக்கிட்டா?
யார் யார் விளக்குனா சாமி? அண்ணா. அப்புறம் யார் பல்லு விளக்குனது?
அப்பா.
அப்பா விளக்கிருச்சு.
வெட்டி.
விளக்கிருச்சு.
அஜி.
அஜி விளக்கியாச்சு.
வேற.
ஆ?
சொல்லிடு.
ம். நீ விளக்கு.
அம்மா.
அம்மா விளக்கிருச்சா? விளக்கிருச்சு.
நீயே.
இந்த பாப்பா கையில் வச்சிருக்கு. கையில் வச்சிருக்கு. விளக்கு விளக்கு.
வீட்டில் போய் அமைதியாக ரெஸ்ட் எடுப்போம்.
பாய் பாய்.
பாய். அப்பாவுக்கு பாய் சொல்லிடு. எதுக்கு பின்னாடி வரா? மணி போனதுக்கப்புறமே காலையில் ரெண்டு பேத்துக்குமே வந்து சாப்பாடெலாம் ஊட்டி விட்டுட்டு கொஞ்ச நேரம் விளாண்டுட்டு இருந்தாங்க பிள்ளைங்க கூட. ஆஹ் ஒரு குட்டி பையன் மட்டும் ஃபர்ஸ்ட் வந்து கிருஷ்ணர் வேஷம் போட்டு வந்தான். அவனை பார்த்துட்டு பாப்பாவும் வந்து மேக்கப் போடணும்னு சொல்லிட்டு இருந்தா. அப்போ நீ கிருஷ்ணரா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தேன். கிருஷ்ணர் வேஷம் போட்டு குளிச்சுட்டு ஸ்கூலுக்கு போகணுமாமா. இந்த பிள்ளை எந்த ஸ்கூலுக்கு போகுதுன்னு கேளு.
கண்ணுப்பதி கூல என்ன கூழு?
எந்த ஸ்கூல்? பால்வாடியா? எந்த ஸ்கூல் போறேன்னு கேளு. நீ ராதை வேஷம் போட்டுக்கிற, கிருஷ்ணர் வேஷமா பாப்பா? இன்னைக்கு கிருஷ்ணர் வேஷம் தான் வேணுமாமா.
சுத்தணும். ஆ, எல்லாம் பாய்ஸ் தான் போவாங்களே.
குட்டி பிள்ளைங்க பாயும் போடலாம், கேர்ளும் போடலாம். ஏன் பாப்பா?
என்ன
சண்டை வந்துருச்சு, சண்டை வந்துருச்சுங்க, சண்டை வந்துருச்சுங்க. போர் வந்துருச்சு, போர் வந்துருச்சு, போர் வந்துருச்சு. மூன்றாம் உலக போர். இந்த குட்டி பையன் காலையிலே வந்து கிருஷ்ணர் வேஷம் போட்டிருந்தாங்க. ஈவினிங் அவங்க அம்மா வந்து ராதை வேஷம் போட்டு விட்டு தூக்கிட்டு வந்திருந்தா. சரி அப்படியே வந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். பாப்பாவை அப்போ தான் வந்து எல்லாம் தூங்கி எந்திரிச்சாங்க. நானும் அவங்கள வந்து ரெடி பண்ணி விட்டுட்டு இருந்தேன். சரி அந்த அன்னைக்கு வந்து கோகுலாஷ்டமியில் ஏதாவது ஸ்வீட் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பால் பாயாசம் வந்து செய்யறதுக்காக எல்லாம் போட்டு வச்சுருக்கேன்.
இன்னைக்கு எல்லாத்துக்குமே வந்து கோகுலஷ்மியோட வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். நிறையா வீட்டில் வந்து குழந்தைங்களுக்கு வந்து எல்லாருமே வந்து கிருஷ்ணர் வேஷம் போட்டு வந்து இந்த டே வந்து சூப்பராக போயிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். எங்கள் வீட்டில் ரித்வின் வந்து அவங்க ஸ்கூலில் வந்து சாட்டர்டேவே போட சொல்லிட்டாங்களாமா, அதனால வந்து நான் போடலாமா அப்படின்ட்டான். பாப்பாவுக்கு வந்து ராதை வேஷம் போடலான்னு எனக்கு ஒரு ஆசை. அதனால ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன், அதனால போட்டுவிட போகிறேன். கிருஷ்ணர் வேஷம் போட்டு விட்டு போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கேன். பவித்ரா வேற அவன் கிருஷ்ணாவுக்கு வந்து கிருஷ்ணர் வேஷம் போடுறோம், ஸோ பாப்பாவுக்கு ராதை வேஷம் போட்டு விடு அப்படின்னு சொல்லியிருக்கா. அப்படியே இன்னைக்கு ஈவினிங்க்கு மேலே தான் vlog எடுத்துக்கிட்டு இருக்கேன். சரி, குட்டி குட்டி கிருஷ்ணர் ராதையெல்லாம் வருவாங்க, எல்லாத்துக்கும் ஒரு ஸ்வீட் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாயாசம் வந்து வச்சுக்கிட்டு இருக்கேன். ஓகே, இந்த டே அப்படியே பார்ப்போம். காலையிலேருந்தே பெருசாக எடுக்கல, கொஞ்சம் தான் எடுத்திருக்கேன். ஈவினிங்க்கு மேலே வந்து எல்லாரும் வேஷம் போட்டு ஏரியா குட்டீஸ்க்கு எல்லாருமே போட்டிருக்காங்க. செம்ம சூப்பராக இருக்காங்க, எல்லாரும் பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்காங்க. சரி, நம்மளும் நம்ம வீட்டில் போட்டு விடலாம்ல அப்படின்றதுக்காண்டி தான் எல்லாம் போட்டு விட போகிறேன். சரி வாங்க, பாப்பாவுக்கு எப்படி மேக்கப் பண்ணுறேன் என்ன ஏதுன்றலாம் அப்படியே பார்ப்போம்.
ஆஹா, பைக்ல அவங்க வீட்டுல எல்லாரும் போட்டோ எடுக்கிறாங்க.
ஸோ என்ன பண்ணலாம்?
பாப்பாக்கு நீயும் ட்ரெஸ் போடு, நான் கூட்டி போறேன்.
நான்லாம் போட்டு விட மாட்டேன், எனக்கு போட்டு விட தெரியாது.
ஆ, போற பேபி.
நீ ஏன் உங்கள் பாப்பாவுக்கு மேக்கப் பண்ணி விடு? ஏன் உங்கள் பாப்பா ராதையா மாறணுமா? அப்போ நீ கிருஷ்ணரா மாறு.
ஆ, நானா மாறுறேன்.
ஏன் கேட்க மாட்டேங்கிறீல?
ஆஹா, பாப்பாக்கு இந்த ட்ரெஸ் போட்டு விடு.
இந்த ராதை ட்ரெஸ் வாங்கி வச்சிருக்கேன்.
ஆஹா, இந்த ட்ரெஸ்.
ஏய் பாப்பா கேர்ள் தானே, கேர்ள்ஸ் எல்லாம் ராதை ட்ரெஸ் பாரு, பாப்பாவுக்கு பாரு, சூப்பர் ராதை ட்ரெஸ் இருக்கு. இங்க பாரு எப்படி.
பாப்பாக்கு சின்ன வயசுல நீ வந்து கிருஷ்ணர் போட்டோ இருப்பில்ல?
ஆ அது மாதிரி இது கலட்டி விட்டு அப்படியே கிருஷ்ணர் வேஷம் போட்டு விட்டுறலாம். ஆ சரியா? இப்ப கிருஷ்ணர் போட்டு கூட பாப்பாவுக்கு ராதை போடலாமா?
ஆஹா, கிருஷ்ணர் போடா.
ஆ கிருஷ்ணர் ஃபர்ஸ்ட் போடலாம், அடுத்த ராதை போடலாம். பாப்பா புடி. எல்லா வீட்லேயும் வந்து அவங்கவுங்க குட்டீஸ்க்கு வந்து மேக்கப் பண்ணிட்டு இருந்தது பார்த்துட்டு ரித்வின் வேக வேகமாக வந்து மகிழினி கூட்டிகிட்டு என்கிட்ட வந்து பாப்பாவுக்கு மேக்கப் பண்ணி விடுமா, பாப்பாவுக்கு ட்ரெஸ் போட்டு விடுமா, எல்லாரும் பவித்ராமா வீட்டில் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க, பாப்பாவுக்கு நீ ரெடி பண்ணி விடாமல் இருக்க இல்லைம்மா போட்டு விடுமான்னு சொன்னால், நான்லாம் போட்டு விட மாட்டேன்டா அப்படின்னதுக்கு போட்டு விடுமா, எங்கள் பாப்பாவுக்கு போட்டு விடுமா ப்ளீஸ்மா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். ஒவ்வொரு சில நேரம் தாங்க கோவம் வந்தால் பயங்கரமாக பிடிச்சி அடிச்சிருவான். அப்புறம் ஒரு சில நேரம் ஆக்சுவலாக வந்து நான் வீட்டில் இல்லை அப்படின்னா பாப்பாவை ரொம்ப கேரிங்காக பார்த்துக்குவான். ஐப்ரோ பென்சில்லாம் வச்சுருந்தாங்க, அதை போட்டு ஃபுல்லாக உடச்சி தள்ளிட்டாங்க. ஐலைனரும் வாங்கி வச்சுருந்தேன், அதை வாயிலே கடிச்சு துப்பிட்டா. அதனால் நார்மல் பென்சில்லாம் அந்த மையை தொட்டு வந்து போட்டுவிட்டுருக்கேன். இனி போனால் தான் நிறையா வந்து வாங்கிட்டு வந்து வைக்கணும்.
ஏ கிருஷ்ணா, டேய் டேய், நான் தலையில போட்டேன்.
போட்டோ எடுக்கிறாங்க, வீடியோ வீடியோ வீடியோ. நான் வந்து இதுக்காண்டி நிறையா அப்படியே அது இதுன்னு திங்ஸ் எல்லாம் எதுவும் வாங்கலாங்க. ஆக்சுவலாக வந்து பாப்பா போட்டிருந்த அந்த ராதை ட்ரெஸ்ஸே நான் போன வருஷம் ரித்வின்காக கிருஷ்ணர் ட்ரெஸ் வாங்க போகையிலே இதை வாங்கிட்டேன். அப்போ வந்து பாப்பா கொஞ்சம் பெருசாக இருக்குது அப்படின்றனால அப்படியே வச்சுட்டேன். இந்த வருஷம் அதை தான் போட்டேன். இதுக்காண்டி எதுவுமே எக்ஸ்ட்ராலாம் வாங்கலை, வீட்டில் இருக்க பொருளை மட்டும்தான் வச்சு மேக்கப் பண்ணி விட்டுருந்தேன்.
லாலா விட்டு லாலா விட்டு லாலா விட்டு போடா. டேய் லைட்டு விட்டு லைட்டு விட்டு லைட்டு விட்டு போடாத.
வா எங்க எங்க அங்க வா தங்க. எங்க இல்ல எங்க இங்க வா. இந்த கிருஷ்ணர் வேஷம் போட்டிருக்க பாப்பாவே பார்த்தீங்க அப்படின்னா மகிஸ்ரீ இவ பேர். நம்ம சிந்து இருக்கா இல்லைங்க, அவளோட பொண்ணு. ஆனால் பாப்பா கூட வந்து ரெண்டு பேர் கிருஷ்ணர் அதை வேஷத்துக்கு நிற்கல செம க்யூட்டாக இருந்தாங்க. எங்க ஏய் வாத்தா நோடு. ஆ பாப்பா புடிச்சுக்கடா, பாப்பா புடிச்சு நில்லு அப்பதான். ஏ கவிஸ்ரீ புடிச்சுக்க. எங்க எல்லாம் மத்த எல்லா பொண்ணுங்களும் போய் நில்லுங்கடி. வாங்க எல்லாம் சிரிக்கணும். இ ஒன் டூ த்ரீன்னு சொல்லி சிரிக்கணும். One two three. மகிழினியை ஒரு இடத்துல நிற்க வைக்கிறவங்கள போதும் போதும் ஆயிடுச்சுங்க. நிற்கவே மாட்டேன்ட்டா, சிரிக்க மாட்டேங்கிறா, அங்கிட்டு இங்கிட்டு ஓடிட்டு அவளுக்கு தோன்றது பண்ணிக்கிட்டு இருந்தா. குடம் தான் எடுத்து கொடுக்கலான்னு பார்த்தோம், இந்த செம்பு மாதிரி இருக்கிறத. பட் வந்து அதை தூக்க மாட்டா அப்படின்றனால அப்படியே வந்து விட்டுட்டோம். நல்லா ஜாலியாக பிள்ளைங்க எல்லாருமே சுற்றி சுற்றி விளாண்டுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு அத்தை வந்து சாமி கும்பிட்டு இருந்தாங்க. வேகமாக போய் கிருஷ்வா வந்து மணி அடி சாமி கும்பிட்டா. பாப்பாவும் சேர்ந்து போய் நின்று நானும் சாமி கும்பிட்டு வரமா அப்படின்னு சொல்லிட்டு போய் கும்பிட்டுருக்கா. மகிழினியும் அவங்க அப்பா கிட்டேயும் அவங்க அத்தைங்க கிட்டே எல்லாத்துக்கிட்டையும் வந்து வீடியோ கால் பண்ணி வந்து காட்டிகிட்டு இருந்தா. அத்தை நல்லா இருக்கா அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தா. அவங்களும் எல்லாம் சூப்பராக இருக்குது பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. டீச்சருக்காக ராஜாத்தி எல்லாம் ஒரே கடையில் இருந்தாங்க. அவங்கக்கிட்டையும் வீடியோ கால் பண்ணி காட்டிகிட்டு இருந்தா. ஈவினிங் வந்து பால் பாயாசம் செஞ்சுருந்தேன்லங்க. எல்லாம் பிள்ளைகள்லாம் வேஷம் போட்டு விட்டு முடிச்சுட்டு வந்து ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் இந்த குட்டி பையன் வந்து காட்டுறக்கு வந்தான். பாப்பா பார்க்குறக்கு அப்படியே வந்து அவங்களுக்கு பாயாசம்லாம் ஊற்றி கொடுத்துட்டு இருந்தேன். எப்படா இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு பேசிகிட்டு இருந்தோம். அம்மா ஊட்டி விட்றேன் உனக்கு, இங்கே வா, அம்மா ஊட்டி விட்றேன், உட்காரு உட்காரு.
அது ஒரு ஒரு நாள் செஞ்சு கொடுத்து அம்மா சூப்பர். அப்புறம் இந்த இப்படி வச்சு காட்டு காட்டு வழி தெரியாம ஏ அத்தை, அம்மாக்கு ஹார்ட் மடி காமிச்சு அச்சித் காட்டு மடி.
ம் ஆ சாப்பிடுங்க சாப்பிடு. ம் சூப்பர். ஏய் ரிமோட்டை குடுறா கொஞ்சம். ராதை பா, அந்த ரிமோட்டை வாங்கி கொடுப்பா. இல்லைன்னா அப்புறம் அந்த ரிமோட்டை எடுத்துக்குவோம்.
நூறா ஒன்றா கேட்குறேன்.
நைட்டுக்கு வந்து இட்லியும் அது கூட வந்து தக்காளி சட்னியும், மதியம் வச்சுருந்தா சுண்டக்காய் குழம்பு இருந்துச்சுங்க, அதவே வச்சு மேட்ச் பண்ணியாச்சு. பாப்பாவுக்கு இட்லி ஊட்டி விட்டா தம்பி வந்து எனக்கு சாப்பாடு வேணும் அப்படின்னு சொன்னால தம்பிக்கு வந்து சாதம் எல்லாம் ஊட்டி விட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் செல்லில் டார்ச் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. உடனே எந்திரிச்சு நின்று டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டான். அம்மாவை பார்த்து ஆடுறா அப்படின்னு சொன்னதுக்கு அங்கே இருக்க ஆப்போசிட்டில் இருக்க ஷேடோவை பார்த்து வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கான். அவனுக்கு அதில் ஒரு ஹாப்பினஸ்ஸு, பேய் மாதிரி வருது பாருமா, அப்படி வருதுமா இப்படி வருதுமான்னு சொல்லிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணிப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். கண்டிப்பாக உங்கள் வீட்டு குட்டீஸ்களுக்கெல்லாம் நீங்கள் என்னென்ன மேக்கப் போட்டீங்க அப்படின்னு சொல்லி மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டே உங்களுக்கு எப்படி போச்சு, நீங்கள் ஏதாவது ஸ்வீட் செஞ்சீங்களா என்னென்னு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.